அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே தானியேல் 6:28, தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுவினுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று. தானியேல் ஆண்டவருக்கு முன்பாக மூன்று வேளையும் தொழுது அவரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு மனிதன், இடைவிடாமல் கர்த்தருக்கு ஆராதனை செய்யக்கூடியதான ஒரு தேவதாசன். தன்னோடு கூட இருக்கிற மற்ற எல்லாரை காட்டிலுமே தானியேல் தனிப்பட்ட விதமான ஒரு வாழ்வை, கர்த்தரோடு உள்ள நெருக்கமான ஒரு வாழ்வை வாழ்ந்த ஒரு தெய்வ மனுஷன். இப்படி தானியேலை குறித்து அநேக காரியங்களை சொல்ல முடியும். இவையெல்லாம் அப்படி இருந்தாலும் இந்த வார்த்தை சொல்லுகிற ஒரு காரியம் என்னென்னா, தரியு அந்த ராஜாவினுடைய காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசனுடைய காலகட்டங்களிலுமே இவனுடைய காரியம் ஜெயமாகவே இருந்ததுதான். அப்போ ராஜாக்கள் மாறினார்கள், காலங்கள் சூழ்நிலைகள் எல்லாம் மாறிச்சு. அதனால் நான் இவனுடைய வாழ்க்கையில் அந்த ஜெயம் மட்டும் மாறவே இல்லை. இன்றைக்கு நாம் நினைக்கிறோம், என் காலம் எனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்லி அவங்க ஆட்சி அல்லது அவங்க தலைமை, அவங்க அதிகாரியாக இருக்கிறாங்க, அதனால என் வாழ்க்கை முன்னேற்றம் அடையலை, இப்படியெல்லாம் சொல்லுவோம். காலத்தையும் சூழ்நிலையும் மனிதர்களையும் வைத்து. ஆனால் தானியேலுடைய காரியம் எல்லா நாட்களிலுமே ஜெயமாகவே தான் இருந்துச்சு. அப்போது அவனுடைய கிரியை அப்படிங்கிறத விட தேவன் அவன் மேல் வைத்ததான திட்டங்கள், அவன் மேல் வைத்த அவருடைய கிருபை அவனுடைய வாழ்விலே உன்னதமான உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தது. அப்போது அந்த நாடே ராஜாவின் போட்ட சட்டத்துக்கு கீழ்ப்படிஞ்சு எந்த தெய்வத்தையும் வணங்காமல் இருந்தார்கள். ஆனால் அருமையான தேவதாசன் தானியேல் அந்த சட்டங்களை எல்லாம் மதிக்கவே இல்லை. தேவனோடு உள்ள உறவு மட்டுமே என்றென்றைக்கும் சரியாக அதை பார்த்து கொண்டான். அப்பொழுது அவனுக்கு எத்தனையோ விதமான எதிர்ப்புகள், மரணத்துக்கு ஏதுவான ஆபத்துகள் வந்தபோதும் அவன் வழி மாறவே இல்லை. ஒரு வழியை, ஒரு பாதையை தேர்ந்தெடுத்தான்னா அந்த பாதையில் கடைசி வரைக்கும் போனான். தேவனுடைய அளவற்ற அந்த கிருபை தான் அவனை தாங்கி நடத்தினது. ஆகவே இன்றைக்கு கர்த்தருடைய தூது என்னன்னா, நீங்கள் யார் ஆட்சி செய்தாலும், உங்களுக்கு மேலே யார் அதிகாரியாக இருந்தாலும் உங்களுடைய காரியம் ஜெயமாகவே இருக்கும். காலங்களும் சூழ்நிலைகளும் எப்படி யாருக்கு எப்படி இருந்தாலும் தேவ பிள்ளையே உங்களுக்கு அது சாதகமாக இருக்கும். உங்கள் காரியம் ஜெயமாக இருக்கும். ஒரே ஒரு காரியம், தேவனோடு உள்ள உறவுல மட்டும் நாம் இருப்போம். நாம் அவரை பிடிப்பதில்லை, அவர் நம்மை பிடித்திருப்பதால் நாம் நிச்சயமாக ஜெயிச்சிருவோம். அவர் நம்மை ரட்சித்ததுனால நிச்சயமாக ஜெயந்தான் நம்முடைய வாழ்விலே. தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்தது. நம்முடைய வாழ்விலும் இன்றைக்கு ஜெயமான காரியங்கள் நடக்கும். சோர்ந்து போக வேண்டாம்.
சூழ்நிலைகள் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு காரியம் கைகூடி வரும், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவரே, தானியேலுடைய காரியம் எல்லா காலகட்டங்களிலுமே ஜெயமாக இருந்தது. நாங்களும் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். உம்முடைய கிருபை எங்கள் மேல் சூழ்ந்திருக்கிறது. எங்களுடைய வாழ்விலும் எல்லா காலகட்டங்களிலும் எல்லா இடங்களிலுமே எங்களால் வெற்றி சிறக்க முடியும். ஆமாண்டவரே, நீர் அப்படிப்பட்ட பாதையில் எங்களை நடத்துகிறீர். எங்கள் காரியம் ஜெயமாக இருப்பதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் ஜெயம் உண்டாவதாக, சமாதான சந்தோஷம் பெருகுவதாக, எல்லாவற்றிலுமே வாழ்ந்து சுகமாக இருப்பார்களா. மனதார் ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.